நான்காவது திருநாள் இன்றைய இன்றைய பாசுரம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கண்டு கொணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று வகைகளுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் என்பாவாய். இந்த பாசுரம் மங்களாசாசன பாசுரம். அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்குமே முக்காலத்தையும் ஒரே பாசுரத்தில் ஆண்டாள் ரொம்ப அழகான முறையில் மங்களாசாசனம் செய்திருக்க செய்திருக்கின்ற ஒரு பாசுரம். பெரியாழ்வாரனுடைய பொன்னாக பிறந்தாள் அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னா, பெரியாழ்வார் எடுத்தோடனே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய அந்த பெரியாழ்வாருக்கு திருமகளாராய் ஆண்டாள் அவதரிச்சாங்கிறதுக்கு ஒரே வார்த்தை என்னன்னா, ஒரே பாசுரம் எட்டு வரிகள் அனைத்து திவிதேசங்களையும் மங்களாசாசனம். அப்பாவுக்கு தப்பாது பிறந்தான்னு சொல்லுவா இல்லையா, அது பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு பேரை எடுத்து கொடுத்தவள் ஆண்டாள். அப்ப அந்த பெரியாழ்வாரனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்ப இந்த இந்த குழந்தையை கொண்டு போய் ஸ்ரீரங்கத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இந்த குழந்தை இல்லாத அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் எப்படி இருந்திருக்கும், அந்த தகப்பனாருடைய ஸ்தானத்துல பெரியாழ்வார் எப்படி இருந்திருப்பார்? ஒரு க்ஷணம் நம்மெல்லாம் அதை யோசனை பண்ணணும். இப்பேற்பட்ட ஒரு குழந்தையானவள் நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பாக்கியம்னு பெரியாழ்வாரனுடைய அந்த கற்பனா சக்தி ரொம்ப பிரமாதமான ஒரு தெய்வீகமான சக்தி அது. முதல் பாசுரம் திருக்கோவிலூர், இரண்டாவது பாசுரம் திருச்சித்திரக்கூடம், மூன்றாவது பாசுரத்திலேருந்து திருக்கண்ணன் கண்ணனுடைய அவதார மகிமையெல்லாம் போற்றி நின் கையில் வேல் போற்றி அப்படின்னா, முதல் பாசுரத்துல சொன்ன மார்கழி திங்கள் பாசுரத்துல கொடுங்கோலன் அப்பேற்பட்ட இருக்கக்கூடிய நந்தகோபனுடைய பையன் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீகிருஷ்ணனுடைய வேலை பற்றி போற்றி பாடி கடைசியில அந்த பாசுரத்தினுடைய என்றென்றும் சேவகமே ஏத்திப்பர், உனக்கு என்னைக்கும் நாங்கள் கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும். இப்பேற்பட்ட கல்யாண குணங்களை உடைய அனைத்து குணங்களையும் பொருந்தக்கூடிய அந்த பகவானுக்கு நம்ம கைங்கரியம் பண்ணணும், அது என்னைக்கும் நிலைத்து நிற்கணும். இதையத்தான் கடைசி பாசுரத்துல சித்தம் திருகாலை பாசுரத்துல வங்கக்கடல் கலந்த பாசுரத்தெல்லாம் என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் இந்த வார்த்தையை தான். ரொம்ப அழகான வார்த்தைகள்.
அதாவது வார்த்தைகள் அப்படிங்கும் பொழுது ஆண்டாளுடைய வார்த்தைகளை ஒவ்வொருத்தரும் பார்த்தோம்னா, என்றென்றும் சேவகமே என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உறவு. பகவானுடைய உறவு எனக்கு இருந்துட்டே இருக்கணும். பகவானுடைய உறவு மட்டும் இருந்தா போதும். ரிலேஷன்ஷிப் ஒன்லி பகவான் தான். இது ஆண்டாள் ஆணித்தரமான வார்த்தைகள், பிராமான்யமே நமக்கு பாசுரம் தான். எனக்கு உறவு அப்படின்னு சொன்னா மற்ற எந்த உறவும் எனக்கு கை கொடுக்காது. நன்னா இருந்தா எல்லாரும் பேசுவா, அதான் உறவு. நன்னா இல்லைன்னா யாரும் பேச மாட்டாங்க. நன்னா இருந்தாலும் இல்லாட்டி போனாலும் நமக்கு பேசக்கூடிய ஒரே உறவு பகவான் தான். அதனால்தான் என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்குமே எனக்கு உறவு அப்படின்னு சொன்னா பகவான் தான் அப்படின்னு எடுத்து காட்டி அந்த ஆண்டாளுடைய அந்த வைபவமானது ரொம்ப அழகான அந்த தத்துவங்களை கொண்டது. அதனால்தான் எல்லா பாசுரத்தை காட்டிலும் இந்த இந்த பாசுரத்துல கடைசி பாசுரமாக ஒவ்வொரு பாசுரமா வரும்பொழுது மங்களாசாசனத்தின் எல்லைக்கு போய் நிற்கிற ஆண்டாள். ரொம்ப ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு அரை மணி நேரம் சொல்லிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு வார்த்தைக்குமே. அப்பேற்பட்ட மிக பிரமாதமான வரிகள். அன்றி உலகம் அளந்தாய் அடிபட்ட திருக்கோளூரை பத்தி அரை மணி நேரம் பேசணும். அதே மாதிரி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றினா அரை மணி நேரம் பேசணும். பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றினா அது ஒரு அரை மணி நேரம் பேசணும். அந்த மாதிரி அந்த போற்றிகளுக்கு அவ்வளவு ஒரு வேல்யூ. நம்மளாம் அர்ச்சனை பண்றோம் இல்லையா, அர்ச்சனை பண்ணி போற்றி போற்றி போற்றின்னு சொல்றோம். இந்த பாசுரத்துல அந்த ஆண்டாளுடைய முன்னாடி எல்லாரையும் ஐந்து வகை அவதாரங்களை பத்தி பேசி, அப்புறம் பத்து பாசுரங்கள்ல தன்னுடைய ஆய ஆயப்பாதி அந்த அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தோழிமார்கள்லாம் கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு, அதுக்கப்புறம் உலகத்தை பத்தி கொஞ்சம் பேசி, அதுக்கப்புறம் இந்த பாசுரத்துல அந்த கண்ணனை குணங்களை போற்றியாக பாடி, கடைசியில இந்த சேவகம் இந்த கைங்கரியத்தை நான் பண்ணணும், என்னைக்கும் பண்ணணும். கடைசி பாசுரத்துல என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உன்னோடையே நான் இருக்கணும். இதுக்கெல்லாம் ஈடு ஈடு கட்டக்கூடிய வார்த்தைகளே கிடையாது. பகவானோட நான் தொடர்புல இருக்கணும். அந்த மாதிரி இருந்தோம்னா ஈரேழு ஜென்மத்துக்கு உள்ள பாவங்கள்லாம் போயிடும். எந்தெந்த ஜென்மங்கள்ல யார் யார் என்னென்ன பாவங்கள் பண்ணான்னு நமக்கு தெரியாது, என்னென்ன சாபங்கள் கொடுத்தான்னு நமக்கு தெரியாது. அதனால சாபங்கள் பாவங்கள் அனைத்தும் எனக்கு போய் என்றென்றும் சேவகமே ஏத்தி பறிகொள்வான். இந்த கைங்கரியம் எனக்கு தொடர்ந்து கிடைக்கணும்.
திருக்கோயில்ல அர்ச்சக கைங்கரியம் மட்டும்தான் இல்லை, எல்லா கைங்கரியமும். ஒருத்தர் கோலம் போடுறா, ஒருத்தர் பாத்திரம் தைக்கிறா, ஒருத்தர் மாலை புஷ்பம் எடுத்து கொடுக்குறா, ஒருத்தர் விளக்கு போடுறாங்க. எது கிடைச்சதோ அந்த கைங்கரியத்துக்கு என்றென்றும் சேவகமே நான் தயாராக இருக்கேன். நான் அடுத்த ஜென்மத்துல கூட்டுறதா இருந்தா கூட ரொம்ப சந்தோஷமா பண்ணுவேன். அப்பா அடுத்த பெருமாள் சன்னிதியில் கூட்டுறது கூட எனக்கு வழி கிடைச்சது. ஏன்னா அந்த கைங்கரியம் எனக்கு சிறப்பான கைங்கரியம். யார் யாருக்கு என்னென்ன கைங்கரியங்கள் கிடைச்சிருக்கிறதோ அதை ஸ்ரத்தையா பண்ணணும். மகாபெரிவாலும் அப்படிதான் சொல்றோம். மகாபெரிவா சொல்லக்கூடிய வார்த்தை வார்த்தைகள் என்னன்னா, அதனால்தான் அவ மகாபெரிவா. எது கிடைச்சிருக்கோ அதை ஸ்ரத்தையா பண்ணணும். எந்த கைங்கரியம் இல்லை, எந்த வேலை கிடைச்சாலுமே அது வேலையா நினைச்சிருந்தா வேலை, கைங்கரியமா நினைச்சிருந்தா கைங்கரியம். அந்த கைங்கரியம் நம்ம ஓடி போய் செய்யணும். அந்த ஆசை உற்சாகம், அதுக்கு வயசு கிடையாது. அந்த ஆசை, அந்த ஊந்துதல், நம்ம போய் செய்யணும். நம்மளுக்கும் இந்த ஒரு இந்த ஜென்மத்தில் நமக்கு இந்த மாதிரி ஒரு வழியை கொடுத்துருக்க அப்படின்னு நம்மளா நினைச்சிட்டோம்னா ஓடி வந்துடலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதுல ஈகோ வேறு, நான் இதை தான் செய்வேன் அதை தான் செய்வேன்லாம் கிடையாது, எல்லாமே செய்யலாம். அதுதான் கைங்கரியம். முடிஞ்சதை செய்யலாம், முடியலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளால முடியல. பட் முடியுங்கிறது நமக்கு மனசுல தெரியும். அதனால அந்த கைங்கரியமானது அழகான ஒரே வார்த்தையில என்றை என்றென்றைக்கும் சேவகமே ஏத்தி பறிகொள்வார். நீ ஏத்துக்கணும் இந்த கைங்கரியங்கள்லாம். ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ரொம்ப இந்த பாசுரங்கள்லாம் ரொம்ப எளிதாக இருக்கக்கூடிய வார்த்தைகள். மற்ற பாசுரங்கள்லாம் அப்படி இல்லை, ரொம்ப அதை கூர்ந்து நோக்கி அதை வியாக்கியானங்கள் கேட்டாதான் நமக்கு வரும். இந்த பாசுரத்துல வந்து தாயார் வந்து எப்படின்னா சும்மா சாதாரண ஜனங்களுக்கும் புரிய முடியுமான வார்த்தைகள். இந்த போற்றி போற்றினா எல்லாரும் போற்றி பாடலாம், பட் எல்லா போற்றியும் சேர்ந்து பாட முடியாது. அதனால்தான் ஆண்டாள் சில வரிகளை மட்டும் மங்களாசாசனமா வச்சார். இந்த நான்கு வரிகள் கடைசியில இத்தனை சேர்ந்த அந்த கல்யாண குணங்களை உடைய ஸ்ரீகிருஷ்ணனுக்கு நான் என்றென்றும் சேவகனாக இருப்பேன். இதையும் தாண்டி அடுத்த வர பாசுரங்கள்ல, கடைசி மங்களாசாசன பாசுரங்கள்ல, என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உனக்கே தாசனா இருக்கணும், வேற என்னுமே எனக்கு வேண்டியதில்லை. இந்த இதை இந்த மாதிரி கடைசியில வரக்கூடியதான் பார்த்தேன்னா முமுட்சுப்படி, ஆர்த்தி பிரபந்தம், இதுக்கெல்லாம் இது வந்து ஈடுகட்டும். அவ ஆர்த்தி பிரபந்தம் முமுட்சுப்படியெல்லாம் வார்த்தைகள்லாம் ரொம்ப கடினமான வார்த்தைகள். அது அத்தனையும் தேக்கி என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்குங்கிற மாதிரி இதுல வச்சாச்சு இந்த வார்த்தைகளை. ஓம் நமோ நாராயணான்னா என்ன, ஸ்ரீமதே நாராயணாயனா என்ன, சரணஸ்லோகம்னா என்ன, இதுதான் முமுட்சுப்படி.
அத்தனையும் சேர்த்து ஒரே வார்த்தையில என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும். அந்த ஸ்லோகம் சொன்னாலும் மோட்சத்துக்கு போறேன். ஏழு ஏழு பிறவிகளும் எனக்கு இருக்கக்கூடிய மகத்தான பாவங்களையும் போக்கி உன் உன் திருவடி சரணாகதி பண்ணணும்னா எனக்கு இது போதும் அப்படின்னு ஆண்டாளுடைய சர்வசாதாரணமான வார்த்தை. அதனால்தான் ஆண்டாள் நம்ம ரொம்ப போற்றக்கூடிய ஒரு தெய்வம். அதனால் மாதாதேவி பவதி பகவான் வாசுதேவ பிதா, வாசுதேவருக்கு பிதாவாக இருக்கக்கூடியவள், மாதாவாக இருக்கக்கூடியவள். அதனால அவளுக்கு தான் தெரியும் நம்மளுடைய கஷ்டங்கள். ரொம்ப அதிகமா ரொம்ப கஷ்டப்படுத்தி வேதாக வேதம் புருஷம் மகாந்தம் இதெல்லாம் சொல்லுன்னா சில பேருக்கு தான் தெரியும். வேதம் அறிஞ்சவா தான் சொல்ல முடியும். ரிதம் சத் ஸ்வாத்யாய பிரவச்சனேச்ச சத்யம் சத் ஸ்வாத்யாய பிரவச்சனேச்ச இதெல்லாம் தெரிஞ்சவா தான் சொல்ல முடியும். எத்தனை பேர் இதை சொல்ல முடியும்? எல்லாரையும் சொல்லு சொல்லுன்னா எப்படி சொல்ல முடியும்? அதனால்தான் ஆண்டாள் ரொம்ப அழகான வார்த்தைகள். ஏன்னா அம்மா அம்மாவுக்கு தான் தெரியும் குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுத்தா இது கரெக்டா வரும்னு அம்மாவுக்கு தான் தெரியும். அப்பாவுக்கு வரலையேங்கிற ஆத்திரத்துல அடிப்பாரே தவிர சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு வராது. அம்மாவுக்கு தான் தெரியும் எது சொல்லிக் கொடுத்தா குழந்தைக்கு நல்லா வரும். அதைத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்துல ரொம்ப அழகான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளோடு இந்த மங்களாசாசனங்கள், அதுக்கப்புறம் இன்னும் சில பாசுரங்கள் பெருமாளுடைய குண கல்யாண குணங்கள், அதுக்கப்புறம் மங்களாசாசனங்கள். அதே மாதிரி போகி உற்சவம். போகி உற்சவத்துல ஆண்டாளும் பெருமாளும் சேர்த்து கல்யாண உற்சவம். இதுவரை எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. இப்ப நடக்க போறது என்னன்னா, எல்லாருமே ரொம்ப ஆசையா இருக்கும் அந்த கல்யாண உற்சவத்துல ஆண்டாளையும் பெருமாளையும் சேர்த்து வைக்கக்கூடிய வைபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு. சென்ற வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் மிக சிறப்பாக இருக்கும், வைதிகமா இருக்கும். என்ன வைதிகமா இருக்கும்? இப்ப என்ன போன வருஷம் வைதிகமா இல்லை, இந்த வருஷம் எப்படி வைதிகமா இருக்கும் அப்படின்னா, சென்ற வருஷம் வைதிகமா இருந்தது, இந்த வருஷம் அதை காட்டிலும் வைதிகமா இருக்கும். ஏன்னா எல்லாருமே சீர்வரிசை தட்டு சீர்வரிசை தட்டு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கா. எனக்கே பயமா இருக்கு. நம்ம ஆத்துல வெறும் நாலு சீர்வரிசை வச்சோம், பன்னெண்டு வைப்பா, பதினஞ்சு வைப்பா, ஏழு வைப்பா, பத்து. இவ சொல்றவ அத்தனை பேரும் சீர்வரிசை தட்டுனா இது வந்து நூறு தட்டுக்கு மேல இருக்கும் போல இருக்கு. இத்தனை பேரும் அந்த கல்யாண உற்சவத்தை எதிர்பார்த்துன்னு வராங்க. அவாவா தட்டை எடுத்துன்னு வந்து அவாவா கல்யாண உற்சவங்களை கலந்து கொண்டு அவாவா தட்டை அவாவாலே திருப்பி எடுத்துட்டு போகணும். இதை திருப்பி கொடுக்கறதுக்கும் வாங்குறதுக்கும் தான் நேரம் சரியா இருக்கும். மாலை மாத்தல் இருக்கு, அதுக்கப்புறம் ஆண்டாள் சேர்த்து பெருமாளோட எள்ளி, அதுக்கப்புறம் பிரபரம் இருக்கு, அதுக்கப்புறம் கல்யாண உற்சவத்துல ஹோமம் இருக்கு, பாலிகை ஸ்தாபனம் இருக்கு, ரக்ஷாபந்தனம் இருக்கு, நிறைய இருக்கு. இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ராத்திரி ராப்பத்து உற்சவம் வேற பெருமாளுக்கு. அதனால எல்லா வைபவங்களையும் நம்ம கலந்துக்கணும். கல்யாண உற்சவம் ஆனோன்னா அவாவா கிளம்பி போயிடுறத ராப்பத்து ராப்பத்து உற்சவத்துலையும் நம்ம கலந்துக்கணும். அதுவும் இந்த ராப்பத்து உற்சவத்துல ஆண்டாளோடு சேர்ந்து பெருமாள் அந்த ராப்பத்து உற்சவத்தை கண்டிருக்காரு.
இத்தனைக்கும் காரணம் என்றென்று என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் என்றைக்கும் சேவகமே ஏற்றி பறிகொள்வான். இந்த கைங்கரியத்தெல்லாம் நீங்க எல்லோரும் கலந்து கொள்ளும்படி பிரார்த்திக்கிறேன். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகேசாம். கோபிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.